கமலா திடீரென எழுந்து என்னங்க என்னங்க என்று சத்தம் போட்டுக்கொண்டே இருந்தாள். காளிதாஸ் என்ன என்ன என்று ஓடி வருகிறார். கமலா வெளியே கை நீட்டி காட்டுகிறாள். காளிதாஸ் வெளியே பார்க்கிறார். அங்கே அவர்களது அருமை மகன் குமரன் நின்று கொண்டு இருந்தான். என்னப்பா சர்ப்ரைஸாக இருக்கட்டும் என்றுதான் சொல்லாமலே வந்தேன் என்று சிரித்தான் குமரன். என்னப்பா இப்படி பண்ணிட்டியே என்று சொல்லிக்கொண்டு உள்ளே அழைத்து சென்றனர். கீதா எங்கே என்று கேட்கிறான். அவள் கல்லூரிக்கு போயிருக்கிறாள் என்று கமலா சொல்லுகிறாள். அப்படியே மதிய உணவை சாப்பிட்டுவிட்டு தூங்கி விடுகிறான். அந்தி நேரத்தில் தன் நண்பர்களை பார்க்க கிளம்பி விடுகிறான். அப்போது தனது பள்ளி பருவ தோழி வசந்தியை பார்க்கிறான். அவள் ஒரு தனியார் கல்லூரியில் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறாள். குமரனை கண்டதும் நலம் விசாரிக்கிறாள். எப்போடா ஊருக்கு வந்தாய்? எவ்வளவு நாள் லீவு இனி? எப்போ கிளம்பணும் என்று. குமரன் ஒரு மாதம்தான் லீவு, லீவு முடிந்ததும் கிளம்ப வேண்டும் என்று சொன்னான். அப்படியே சிறிது தூரம் இருவரும் பேசிக்கொண்டு சென்றிருப்பார்கள். வசந்தி வீடு வந்ததும் பை என்று சொல்லிவிட்டு வீட்டுக்கு போய்விட்டாள். குமரனுக்கு வசந்தி மீது ஒரு அன்பு இருந்தது. அதை வசந்தியிடம் சொன்னால் ஏற்றுக்கொள்வாளா என்று மனதில் தோணியது. குமரன் வீட்டுக்கு வந்ததும் கமலா வந்ததும் வராததுமாக எங்கடா போனா உன் தங்கை? அண்ணன் எங்கே போனான் எங்கே போனான் என்று ஒரே நச்சரிப்பு. ரூமில் இருக்கிறாள் போய் பாரு என்று சொல்லிவிட்டு கமலா அடுப்பங்கரைக்கு போய் விடுகிறாள். குமரனை பார்த்ததும் அவனை கட்டிப்பிடித்து ஓவென்று அழுகிறாள் கீதா. அழாதடா, இன்னும் ஒரு மாதம் அண்ணன் உன் கூடயேதான் இருக்க போறேன், வா சாப்பிட போகலாம் என்று இரவு உணவை சாப்பிட செல்கின்றனர். குமரன் மறுநாள் விடிந்ததும் வசந்தி வீட்டிற்கு கிளம்பி விடுகிறான். வசந்தி அப்பா வேலன் உள்ளே வா தம்பி, என்ன விஷயம்? வசந்தி கல்லூரிக்கு போயாச்சு, ஏதாவது முக்கியமான விஷயமா என்று வேலன் கேட்டார். அதற்கு குமரன், முக்கியமான விஷயம் தான், உங்ககிட்ட தான் பேசணும் என்றான். நான் நேரடியாகவே சொல்லிவிடுகிறேன். வசந்தியை எனக்கு பிடித்திருக்கிறது. எனக்கு திருமணம் செய்து தருவீர்களா என்று கேட்டான். அதற்கு வேலன், இப்படி ஒரு பையன் கணவனாய் கிடைக்க என் பொண்ணு கொடுத்து வைத்திருக்கணும். எங்களுக்கு சம்மதம். இருந்தாலும் அவகிட்ட கேட்டுட்டு முடிவை சொல்கிறோம் என்று சொன்னார்கள். குமரனுக்கு அன்று தூக்கமே வரவில்லை. மறுநாள் குமரன் தூங்கி எழும்பவில்லை. அங்கே வந்து கமலா, எழும்புடா, உன்னை தேடி வசந்தி அப்பா வந்து இருக்கிறார் என்று சொன்னதும் குமரன் படபடவென எழுந்து கீழே செல்கிறான். வேலன் வந்த விஷயத்தை அனைவரிடமும் சொல்லுகிறார். என் பொண்ணுக்கு சம்மதம். அடுத்த லீவுக்கு வரும்போது திருமணத்தை வைத்துக் கொள்வோமா என்று கேட்கிறார் வேலன். அதற்கு காளிதாஸ் சரி என்று சொல்லிவிட்டு ஒரு ஜோசியரை பார்த்து திருமண தேதியை குறிக்கின்றனர். குமரனுக்கு ஒரு மாதம் லீவு முடிந்து டெல்லிக்கு கம்பெனிக்கு புறப்பட்டு சென்று விட்டான். வசந்தியுடன் போனில் பேசி பேசியே ஆறு மாதங்கள் ஓடிவிட்டது. குமரன் லீவு கிடைத்து வீட்டிற்கு வந்தான். அழகாய் திருமணமும் நடைபெற்றது. இப்படியே திருமணமாகி ஒரு வருடம் முடிந்தது. வசந்தியை பிரசவத்திற்காக மருத்துவமனையில் அனுமதித்தனர். அழகான பெண் குழந்தையும் பிறந்தது. குழந்தை பிறந்தது என்று சந்தோஷப்படுவதற்குள் அடுத்த இடி வந்து விழுந்தது. வசந்திக்கு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிருக்கு போராடிக் கொண்டு இருக்கிறாள் என்றும் குமரன் குமரன் என்று கூப்பிட்டு கொண்டு மட்டும் இருக்கிறாள். சீக்கிரம் நீங்கள் மட்டும் போய் பாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். குமரன் வசந்தியை போய் பார்க்கிறான். வசந்தி கையை பிடித்து என்னை விட்டு போய்விடாதே, என்னை விட்டு போகாதே என்று குமரன் அழுகிறான். திடீரென ஒரு அசைவும் இல்லை. வசந்தி இறந்து விடுகிறாள். குமரன் ஓவென்று அலறுகிறான். அப்போது திடீரென ஒரு நர்ஸ் வந்து குழந்தை பிறந்தாச்சு, குழந்தை பிறந்தாச்சு, பெண் குழந்தை பிறந்திருக்கிறது என்று சொல்லுகிறாள். குமரன் எழுந்து இவ்வளவு நேரம் கண்டது கனவா? என்னடா கனவு இது?
என்று சொல்லிக்கொண்டு வசந்தியை பார்க்க செல்லுகிறான். அங்கே வசந்தி நன்றாக இருந்தாள். அவள் அருகில் குட்டி தேவதை படுத்துக்கொண்டு இருந்தது. இருவரும் சேர்ந்து குழந்தையை முத்தமிட்டனர்.